வணக்கம். KCGopianna YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் KCRB. இது என்னுடைய 66வது ஜோதிட வீடியோ. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். சரி, கேள்விக்கு வருவோம். ஒரு ஜாதகருக்கு திருமணம் எந்த தசையில், எந்த புக்தியில், எந்த அந்தரத்தில், எந்த சூட்சமத்தில், எந்த பிராணனில், எந்த தேகம்ல திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி, முதல்ல இதுக்கு ஒரு உதாரண பெண் ஜாதகத்தை பார்க்கலாம். இவர் 2/7/1962 ஆண்டு காலை 7:30 மணிக்கு ராமநாதபுரத்தில் பிறந்தார். சரி, இவருக்கு கடகலக்னம். கடகலக்னத்திற்கு 2, 7, 11. எந்த ஒரு லக்னத்திற்கும் திருமணம் என்பது 2, 7, 11 தான் நாம் பார்க்க வேண்டும். அதாவது அதுதான் பாவம். பாவம்ன்றது ஒரு விஷயத்திற்கு உண்டான வாய்ப்பை நமக்கு தெரியப்படுத்தும். அதன் அதிபதிகள், அதில் உள்ள கிரகங்கள், இன்னும் சில விஷயங்கள் நமக்கு அதை செய்து கொடுக்கும். அடுத்தது அந்த காரக கிரகம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரக கிரகம். இது திருமணம் என்பதால், இது பெண் என்பதால் குரு பகவான். குரு பகவான் வந்து எப்படி இருக்கிறார், பர்த்தா காரகன் என்பதையும் பார்க்க வேண்டும். ஆக வாய்ப்பு என்பது பாவம். ஏன்னா பக்கத்தில் ஏதான கெமிக்கல் எல்லாம் இருந்தால் அந்த இடத்துல போர் போடும்போது தண்ணி நல்லா இருக்காது. அப்போ வாய்ப்பு, போர் போடுறதுக்கு இவரால் முடிஞ்சாலும் தண்ணிங்கிற விஷயம் அந்த இடத்துல நல்லா இருந்தாலும் அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரின்னு இருக்கு இல்லையா, அதுதான் வாய்ப்பு. அதாவது அந்த இடத்த வந்து கரெக்டாக இருக்கணும் அந்த இடம், அதான் சரி. இப்போ லக்னத்திற்கு 7ஆம் இடம், அந்த இடம் வந்து மகரம். அதன் அதிபதி வந்து அங்கேயே இருக்கார். பொதுவாக சனி பகவான் 7ல் வந்து திக்பலம். அவர் வக்கரமாக இருந்தாலும் சரி, இந்த ஜாதகத்தில் அவர் வக்கரமாக தான் இருக்கார்.
11ஆம் இடத்தின் அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அதனால மேலும் அவர்கிட்ட அந்த கடகத்துல அவர் பக்கத்துல இருக்கிற, ஆனா அவரை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிற ராகு வந்து அதே புதன் நட்சத்திரத்துல தான் இருக்காரு. அதனால இந்த இடத்தில் வலுவானவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா சனி பகவான் வலு, 7ஆம் அதிபதி. ஏன்னா இதுல 2, 7, 11க்கு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது சூரியன் வலு இல்லை, 2ஆம் அதிபதி. அடுத்தது 11, அந்த அதிபதி சுக்கிரன் வலுவாக இருக்கிறார். ஏன்னா அந்த இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். அந்த இடத்தில் இருக்கும் புதனின் சாரத்தில் இடம்பெற்றுள்ளார். அந்த புதன் அதே இடத்தில் இருக்கும் செவ்வாயின் சாரத்தில் இடம்பெற்றுள்ளார். எனவே இதுல புதன் எப்படின்னா யார் சாரத்தில் இருக்கிறாரோ, அதாவது செவ்வாய் சாரத்தில் இருக்கிறார், அவர் மிதுனத்தில் லக்னத்திற்கு 12இல் இருக்கும் மிதுனத்தில் சூரியன் சாரம் பெற்றுள்ளார். அதனால புதனை விட சுக்கிரன் தான் இந்த இடத்தில் வலிமை. ஏன்னா புதன் வந்து 11ஆம் இடத்தில் செவ்வாய் சாரம் பெற்றுள்ளார். அந்த புதனின் சாரத்தை இந்த சுக்கிர பகவான் 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருந்து அங்கு இருக்கும் செவ்வாய் புதனுக்கு வீடு கொடுத்தவர் 11ஆம் இடம் என்கிற 2, 7, 11 இந்த கல்யாண விஷயத்துக்கு ஏற்ற இடமான பாவங்கள், அதற்கு அதிபதி. அதனால இந்த இடத்துல சுக்கிரனும் வலுவாக இருக்கிறார். ராகுக்கு வீடு கிடையாது. அதனால இந்த 2, 7, 11 இந்த சமாச்சாரம் கிடையாது. ஆனா 11இல் இருக்கும் புதனின் சாரம் பெற்று சுக்கிர பகவானோட 11ஆம் அதிபதியோட இருந்து ராகுவும் இந்த இடத்துல வலிமை. அப்ப இந்த 3 கிரகங்கள் வந்து வலிமையாக இருக்கிறது. 2/7/1962ஆம் ஆண்டு பிறந்தார். பிறக்கும் பொழுது ஜனன கால ராகு தசை இருப்பு 3 வருடம் 2 மாதம் 20 நாட்கள். அது 22/9/1965 முடிகிறது. அதற்கு பின் 16 வருடம் குரு தசை, அது 22/9/1981 முடிகிறது. சனி தசை ஆரம்பமாகிறது. சனி தசையில் சனி புக்தி, புதன் புக்தி, கேது புக்தி எல்லாம் முடிவடைந்து 13/7/1988 என்ற ஆங்கில தேதியில் வந்து நிற்கிறது. சனி தசையில் சுக்கிர புக்தி, சுக்கிர அந்தரம், சுக்கிர சூக்ஷமம். அந்த சுக்கிர சூக்ஷமத்துக்குள் இருக்கும் 9 பிராணன்கள் சுக்கிரன், சூரியன், சந்திரன், அங்காரகன், ராகு, குரு வரைக்கும் முடிந்து சனி பகவானுடைய பிராணனில், சனி பிராணன்ல இருக்கக்கூடிய 9 தேகநாதர்கள் சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், அங்காரகன் வரைக்கும் முடிஞ்சு அடுத்தது தேகநாதரான ராகுனுடைய தேகத்தில் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. ஆக மொத்தத்தில் சனி தசையில், சுக்கிர புக்தியில், சுக்கிர அந்தரத்தில், சுக்கிர சூக்ஷ்மத்தில், சனி பிராணனில், ராகு தேகத்தில் திருமணம் நடந்தது. இவருக்கு திருமணம் நடந்த தேதி 8/8/1988, திங்கட்கிழமை. அன்று மிருகசிருஷ நட்சத்திரம். அப்போது அதுவும் பார்த்தீங்கன்னா 11ல் இருக்கிற செவ்வாய் நட்சத்திரம். அது மூன்றாம் பாதம்ன்றதுனால மிதுனத்தில் இருக்குது. மிதுனம் புதனின் வீடு. இப்படி இந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் கொண்டு போனாங்க. அந்த இடத்துல அதே 11ல் இருக்கிற செவ்வாய், புதன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நன்றி.